மரண அறிவித்தல். யாழ்ப்பாணம் இராஜசிங்கம் வீதியை பிறப்பிடமாகவும் மத்தியூஸ் வீதி சுண்டுக்குழியை வசிப்பிடமாகவும் கொண்ட கிளரன்ஸ் லீலாவதி லீலா அவர்கள் 4/7/2025 கடந்த வெள்ளிக்கிழமையன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான யோசேப்பு மேரிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கிளரன்ஸ் அலன் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கொலின்ஸ் மாவீரர் இசையழகன், காலம் சென்ற ஜூலன் மாவீரர் திருமாறன் அல்லது ஜீவா, ஜெரூன் பெல்ஜியம், காலம் சென்ற கிளைவ், ஜெனி ரீனா, ஜெனத் பெல்ஜியம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜரீனா, பரதன், இந்து பெல்ஜியம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற செல்வநாயகம், நாகராசா, வசந்த கோகுலம், ஆனந்தராசா பிரான்ஸ், விஜயராணி, ஜெயராசா பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகாம்பிகை, ஜெயதேவி, காலம் சென்ற செல்வமாணிக்கம், ஆன் வசந்தா பிரான்ஸ், பத்மநாதன், காலம் சென்ற பத்மாதேவி மற்றும் காலம் சென்ற துரைராசா, காலம் சென்ற செபமாலை முத்து, காலம் சென்ற ராசா, காலம் சென்ற ராசாத்தியம்மா, பவா, காலம் சென்ற சிலுவைதாஸ் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யுலக்ஷன் பெல்ஜியம், கீர்த்தனா யாழ் உயர் தொழில்நுட்ப கல்லூரி மாணவி, கீர்த்திகா யாழ் பல்கலைக்கழக மாணவி, யுலக்ஷனா யாழ் தொழில்நுட்ப கல்லூரி மாணவி, மதுஸ்ரீகன் யாழ் மத்திய கல்லூரி மாணவன், விதுசன் யாழ் பத்திரிசியார் கல்லூரி மாணவன், யதுர்சா பெல்ஜியம், ஜபீசன் பெல்ஜியம், கனிமிகா யாழ் திருக்குடும்ப கன்னியர்மட மாணவி ஆகியோரின் அன்பு பேர்த்தியாரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று பிற்பகல் 2:30 மணிக்கு அன்னாரது இல்லத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு யாழ் மரியன்னை பேராலயத்தில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்ட பின்னர் புனித கொஞ்சேஞ்சி மாதா சேமக்காலையில் நல்லடக்கம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும். தகவல் குடும்பத்தினர்.